மூச்சு விடுறது. கண்ணாடி முன்னாடி நிக்கும்போது கண்ணாடியில தெரியற உங்க பிம்பம் உங்களை பார்த்து முறைச்சா எப்படி இருக்கும்? இல்ல நீங்க தனியா இருக்கும்போது உங்க கழுத்துக்கு பின்னால யாரோ சோடா மூச்சு விடுறது கேட்டா என்ன பண்ணுவீங்க? வணக்கம் நண்பர்களே, welcome back to Thillaiyin Marmangal. இன்னைக்கு நாம பார்க்க போறது வெறும் கதை இல்ல, உங்க தைரியத்தை சோதிக்கிற ஒரு பயங்கரமான சம்பவம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி தனியா இருந்தா லைட் போட்டுக்கோங்க, மறக்காம ஹெட்போன் மாட்டிக்கோங்க. வாங்க அந்த இருட்டுக்குள்ள போகலாம். கோடைக்கானல் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகான இடம்தான். ஆனா அங்க இருக்கிற மிஸ்ட் ரோட் பத்தி உங்களுக்கு தெரியுமா? அந்த பாதையோட முடிவுல ஒரு தனிமையான பங்களா இருக்கு. அதுக்கு பேரு தான் அந்த கடைசி வீடு. விக்ரம் ஒரு பிரபலமான கிரைம் நாவலிஸ்ட். அவன் தன்னோட அடுத்த நாவலை எழுதுறதுக்காக அந்த வீட்டை வாடகைக்கு எடுத்தான். தனிமை வேணும்னு நினைச்சான். ஆனா அந்த தனிமை இவ்வளவு பயங்கரமா இருக்கும்னு அவனுக்கு தெரியாது. தி அரைவல். சாயங்காலம் ஐந்து மணி இருக்கும். விக்ரம் வந்த டாக்ஸி அந்த பெரிய இரும்பு கேட் வாசல்ல வந்து நிக்குது. டாக்ஸி டிரைவர் பயத்துல நடுங்கிக்கிட்டே சொன்னாரு, சார், இதுக்கு மேல வண்டி உள்ள போகாது, நீங்க இங்கேயே இறங்கிக்கோங்க. விக்ரம் சிரிச்சுக்கிட்டே கேட்டான், ஏன் உள்ள வந்தா என்ன ஆகும்? டிரைவர் விக்ரம பார்க்காமலேயே சொன்னாரு, அந்த கேட்டை தாண்டி போறது வேற உலகம் சார், அங்க போனவங்க யாரும் திரும்பி வந்ததில்ல. விக்ரம் அதை பெருசா எடுத்துக்கல. கேட் தானாவே கிரீச்னு சத்தத்தோட திறக்குது. வீட்டுக்குள்ள நுழைஞ்சதும் ஒரு விதமான அழுகுன வாடை. லைட் எல்லாம் சும்மா மின்னி மின்னி எரியுது. The first scare. அன்னைக்கு ராத்திரி மணி பதினொன்னு. விக்ரம் ஹால்ல உட்கார்ந்து லேப்டாப்ல வேலை செஞ்சுட்டு இருந்தான். திடீர்னு அவனுக்கு பின்னால யாரோ நிக்கிற மாதிரி ஒரு உள்ளுணர்வு. திரும்பி பாக்குறான், யாரும் இல்ல. ஆனா அடுத்த நிமிஷம் மாடியில இருந்து ஒரு சத்தம். துப் துப் துப். யாரோ கனமான பூட்ஸ் போட்டு நடக்கிற சத்தம். வீட்ல விக்ரம் மட்டும்தான் இருக்கான். அப்போ இது யாரு? விக்ரம் பயந்துகிட்டே மாடிக்கு போறான். அங்க இருக்கிற மாஸ்டர் பெட்ரூம் கதவு லேசா திறந்து இருக்கு. உள்ள இருட்டு. ஆனா அந்த இருட்டுல ஒரு ராக்கிங் சேர் வேகமா ஆடிக்கிட்டு இருக்கு. கிரிர் கிரிர் கிரிர். விக்ரம் டார்ச் லைட்டா அடிக்கிறான். சேர்ல யாரும் இல்ல. ஆனா தரையில பார்த்தா ஈரமான காலடி தடங்கள். வெறும் கால் தடம். அது ஜன்னல்ல ஆரம்பிச்சு சரியா விக்ரம் நிக்கிற இடம் வரைக்கும் வந்து நிக்குது. அப்படின்னா அந்த உருவம் விக்ரம் கண்ணுக்கு முன்னாடிதான் நிக்குதா? பயத்துல விக்ரம் ஓடி போய் ரூம்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டான். தி வார்னிங். மறுநாள் காலையில விக்ரம் ஊருக்குள்ள போய் முத்துன்னு ஒரு பெரியவர்கிட்ட பேசுறான். விக்ரம் அந்த வீட்ல தங்கி இருக்கான்னு தெரிஞ்சதும் முத்து கையில இருந்த டீ டம்ளர் கீழே விழுந்து உடையுது. தம்பி, உடனே அங்க இருந்து காலி பண்ணிருங்க, அது சபிக்கப்பட்ட வீடுன்னு முத்து கத்துறாரு.
பல வருஷத்துக்கு முன்னாடி அங்க ஒரு ஐயர் குடும்பம் இருந்துச்சு. ஒரு அமாவாசை ராத்திரி அவங்க எல்லாரும் காணாம போயிட்டாங்க. கடைசியா மிஞ்சினது அவங்க பொண்ணு மீனாவோட தலை இல்லாத பொம்மை மட்டும்தான். இத கேட்டதும் விக்ரமுக்கு தூக்கி வாரி போடுது. ஆனா அவன் நம்பல. திரும்ப வீட்டுக்கே போறான். வீட்டு தோட்டத்துல இருந்த காஞ்சி போன ரோஜா செடிங்கள்ல இப்போ ரத்த சிவப்பா பூக்கள் பூத்திருக்கு. The phone call. அன்னைக்கு மூணாவது ராத்திரி பெரிய இடியுடன் மழை பெய்யுது. கரண்ட் கட் ஆயிடுச்சு. திடீர்னு ஹால்ல இருந்த பழைய லேண்ட்லைன் போன் அடிக்குது. ட்ரிங் ட்ரிங். அந்த போன் வயர் கட்டாயி பல வருஷமாச்சு. அப்புறம் எப்படி அடிக்குது? விக்ரம் நடுங்கிக்கிட்டே போனை எடுக்கிறான். ஹலோ. மறுமுனையில் ஒரு மூச்சு சத்தம், அப்புறம் ஒரு சின்ன பொண்ணோட குரல். அங்கிள், என் கூட விளையாட வர்றீங்களா? விக்ரம் கத்துறான். யாரு நீ? நான் மீனா. என் ரூமுக்கு வாங்க, உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். போன் கட்டாகுது. அதே துப் துப் சத்தம் இப்ப மாடிப்படியில இருந்து கீழே இறங்கி வருது. மின்னல் வெளிச்சத்துல விக்ரம் பாக்குறான். படியில ஒரு குள்ளமான உருவம், முகம் முழுக்க முடி, கையில தலையில்லாத பொம்மை. விக்ரம் அலறிக்கிட்டு கிச்சனுக்கு ஓடுறான். அங்க ஃப்ரிட்ஜ் திறந்து கிடக்கு. தரையில் சிதறியிருந்த பால்ல யாரோ விரலால எழுதியிருக்காங்க, பீச்சே தேக்கோ, அதாவது திரும்பி பார். விக்ரம் மெதுவா திரும்புறான். கிச்சன் மேல சீலிங்ல பல்லி மாதிரி ஒட்டிக்கிட்டு ஒரு பயங்கரமான உருவம் அவனையே பாக்குது. ரத்த சிவப்பான கண்கள், வாய் கிழிஞ்ச சிரிப்பு. தி கிளைமாக்ஸ் ட்விஸ்ட். விக்ரம் உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு லைப்ரரிக்கு ஓடுறான். கதவை சாத்துறான். அங்க ஒரு சேர்ல அந்த பெரியவர் முத்து உட்கார்ந்திருக்காரு. முத்து, நீங்க இங்க எப்படி? முத்து சிரிக்கிறாரு. ஆனா அவர் கண்ணுல கருவிழி இல்ல, வெறும் வெள்ளக்கரு தான் இருக்கு. நான் முத்து இல்ல, இந்த வீட்டோட பசி. முத்து எப்பவோ செத்துட்டான். உன்னை உள்ள வர வைக்கிறதுக்காக நான் போட்ட வேஷம் அது. அந்த உருவம் புகையா மாறி விக்ரமை சுத்தி வளைக்குது. வீட்டு சுவர் எல்லாம் விக்ரமை நோக்கி நகருது. ஆயிரக்கணக்கான கைகள் தரையிலிருந்து வந்து அவனை பிடிக்குது. விக்ரம் தன்னோட பாக்கெட்ல இருந்த லைட்டரை எடுக்கிறான். சாகரத்துக்கு முன்னாடி உன்னையும் அழிச்சிட்டு தான் சாவேன். ஜன்னல் திரைச்சீலையில தீய பத வைக்கிறான். தீ மலமலன்னு பத்திக்குது. அந்த அமானுஷ்ய உருவம் அலறுது. வீடு நிலநடுக்கம் வந்த மாதிரி ஆடுது. விக்ரம் எரியற தீக்கு நடுவுல ஓடி ஜன்னல் கண்ணாடிய உடைச்சிட்டு வெளியே குதிக்கிறான். கீழே புல்வெளியில விழுந்து மூச்சு இறைக்க திரும்பி பாக்குறான். அந்த கடைசி வீடு தீயில கொழுந்து விட்டு எரியுது. மாடி ஜன்னல்ல அந்த சின்ன பொண்ணு மீனா நின்னு சிரிச்சுக்கிட்டே கையசைக்கிறா. விக்ரம் மயங்கி விழுந்துட்டான். The hospital and ending. கண் முழிச்சு பார்த்தா ஹாஸ்பிட்டல். போலீஸ் இன்ஸ்பெக்டர் பக்கத்துல இருக்காரு. சார், அந்த வீடு எரிஞ்சு போச்சா? விக்ரம் கேக்குறான். இன்ஸ்பெக்டர் விசித்திரமா பாக்குறாரு. மிஸ்டர் விக்ரம், நீங்க சொல்ற இடத்துல கடந்த ஐம்பது வருஷமா வீடே இல்ல, வெறும் இடிபாடுகள் தான் இருக்கு. முத்துங்கிறவரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாரு. விக்ரம் அதிர்ச்சியில உறைஞ்சு போறான். நான் மூணு நாள் அங்க இருந்தனே, ஃபர்னிச்சர், லைட்டு எல்லாம் இருந்ததே. டாக்டர்ஸ் அவன் சொல்றத நம்பல. அவனை டிஸ்சார்ஜ் பண்றாங்க.
விக்ரம் ஒரு டாக்ஸில ஊருக்கு போறான். அந்த மிஸ்ட் ரோட் வழியா வண்டி போகுது. விக்ரம் பயந்துகிட்டே அந்த இடத்த பாக்குறான். அங்க இடிபாடுகள் இல்ல. அந்த வீடு புத்தம் புதுசா கம்பீரமா நிக்குது. எந்த தீ விபத்தும் நடக்காத மாதிரி இருக்கு. அந்த வீட்டின் மாடி ஜன்னல்ல திரைச்சீலை விலகுது. உள்ள யாரோ எட்டி பாக்குறாங்க. விக்ரம் உத்து பாக்குறான். அவனுக்கு நெஞ்சே வெடிச்சிருச்சு. ஜன்னல்ல நின்னு கையசைக்கிறது வேற யாரும் இல்ல, அது விக்ரம். அப்போ டாக்ஸில போறது யாரு? உண்மையான விக்ரம் அந்த வீட்டுக்குள்ள என்றென்றைக்கும் சிக்கிக்கிட்டான். இப்போ வெளியே போனது வெறும் நிழல்தான். விக்ரம் கத்துறான், ஆனா சத்தம் வரல. அந்த கடைசி வீடு தன்னோட அடுத்த இரைக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ சொல்லுங்க, நிஜமாவே இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறது நீங்க தானா? இல்ல விக்ரம் மாதிரி நீங்களும் என்னைக்கோ அந்த வீட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டீங்களா? உங்க கண்ணாடிய ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போடுங்க. உங்களுக்கும் இதே மாதிரி அமானுஷ்ய அனுபவம் நடந்திருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய திகில் கதைகள் கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானை தட்டிருங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் உஷாரா இருங்க. டாடா.